ஆதாருக்காக புதுசா ஒரு ஆப் ஒன்று வரப்போகுதுன்னு ஏற்கனவே நம்ம காணொலியில் சொல்லியிருந்தோம். அப்படியான அந்த ஆப்பு இப்போ டெஸ்ட் பேசிஸ்ல வந்துருச்சு. இந்த ஆப்பை நாம எப்படி டவுன்லோட் பண்றது, இந்த ஆப்ல இப்போதைக்கு என்னென்ன சேவைகள்லாம் நம்மளால பெற முடியும், இந்த ஆப் அபிஷியலா எப்போ நடைமுறைக்கு வரப்போகுது அப்படிங்கிறத பத்தியும் தெளிவா விரிவா இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Nesan Voice, நான் உங்கள் நேசன் நாகராசன். ஆதார் ஆணையம் சார்பா வழக்கத்துக்கு வரப்போற இந்த ஆப் இப்போ டெஸ்ட் பேசிஸ்ல கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பை எப்படி டவுன்லோட் பண்றது, இந்த ஆப்ல என்னென்ன சேவைகள்லாம் இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற தகவலை முழுமையா நாம ஆப் ஓபன் பண்ணி டவுன்லோட் பண்ணி பார்க்க போறோம். பாப்போமா?
உங்கள் மொபைலில் கூகுள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாரில் ஆதார் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிருக்கேன் பார்த்தீங்களா? இதில் my Aadhaar, Aadhaar, Aadhaar face Aadhaar அப்படின்னு வந்துருக்கு இல்லைங்களா? இதில் ரெண்டாவது இருக்கு பாருங்கள், ஆதார் அப்படின்னு. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே ஆதார் எர்லி ஆக்சஸ்ன்னு இருக்கு பாருங்கள். இந்த ஆப்பை தான் நம்ம பயன்படுத்தி பார்க்க போகிறோம். இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோடனே அலோ கேட்கும், அலோ கொடுத்துருங்க. இப்போ இதில் எந்த லாங்குவேஜ்னு கேட்குது. எந்த லாங்குவேஜ் உங்களுக்கு வேணுமோ அந்த லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் தமிழ் செலக்ட் பண்ணுறேன். இதில் உங்களுடைய ஆதார் நம்பரை பதிவு செய்ய சொல்லுது. உங்கள் ஆதாரோடைய எண் இருக்கு இல்லையா, ஆதார் நம்பரு, அதை வந்து நீங்கள் பதிவு பண்ணணும். பதிவு பண்ணி தொடரவும் கொடுத்தோன்னா இப்படி நம்ம மொபைல்லேருந்து ஒரு மெசேஜ் ஒன்று போகும். நீங்கள் எந்த மொபைல் நம்பரை உங்கள் ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரில் இருந்து மெசேஜ் போகிற மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கு சார்ஜஸ் உண்டு, ரெண்டு ரூபாய் மூணு ரூபாய் என்னமோ போகும். தொடக்கத்தில் லாகின் பண்ணும்போது இந்த லேட்டுன்றது இருக்க தான் செய்யும். அதில் நீங்கள் எதுவும் ஸ்லோவாக இருக்குது சர்வர்னு நினச்சி க்ளோஸ் பண்ணிட்டு போயிடாதீங்க. இப்போது ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். முக அடையாள பரிந்துரைகள்னு போட்டு உங்கள் என்னென்னு சொல்லி அதை டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்து பாருங்கள். உங்கள் முகத்தை வட்டத்தின் மையத்தில் வைத்துக்கொண்டு படம் எடுக்க அமைதியாக இருங்கள். உங்கள் முகத்தில் நல்ல ஒளி இருப்பதை உறுதி செய்யுங்கள் மற்றும் பின்னொளியை தவிர்க்கணும். பின்னாடி லைட்ஸிங் லைட் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபேஸில் படுற மாதிரி லைட் ஏதாவது இருந்ததுன்னா அதை போட்டு வச்சுக்கோங்க. முகம் நல்லா தெளிவாக தெரியணும். அதே மாதிரி முகத்தில் வந்து கண்ணாடி போட்டிருக்கிறது, அந்த மாதிரி முகத்தை வந்து ஃபேஸாக பாதி வந்து இந்த கர்ச்சிஃப் போட்டு மூடி இருக்கிறது, அந்த மாதிரி பண்ணிங்கன்னா வாய்ப்பில்லை. அதே மாதிரி கண்ணை வந்து சிமிட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாமே நம்ம படிச்சிட்டோம். படிச்சுட்டு இந்த பரிந்துரைகளை படித்து புரிந்து கொண்டேன், மீண்டும் அவற்றை காட்ட தேவையில்லைன்னு சொல்லி அதை கிளிக் பண்ணிட்டு தொடர்வோம் கொடுக்குறோம். கொடுத்தோடனே என்னுடைய ஃபேஸ் காட்டுது பாருங்கள். இவ்வளோதான், முகம் உறுதி செய்யப்பட்டுள்ளது பட்டதுன்னு வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போது இதில் வந்து ஒரு சிக்ஸ் டிஜிட் நம்பர் வந்து நாம் வந்து போடுற மாதிரி இருக்கும். அது நீங்கள் எந்த நம்பராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை சூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், என்னோடய ஃபோட்டோ இங்கே வந்துருச்சு. இதுலேயே வந்து ஆட் அனதர் ப்ரொஃபைல்னு காட்டுது பாருங்கள். வேறு யாராவது ஒருத்தருடைய ஆதாரையும் லிங்க் பண்ணணுன்னாலும் இந்த ப்ரொஃபைல்லே லிங்க் பண்ணிக்க முடியுன்ற ஆப்ஷன் கொடுக்குது. இப்போது இந்த இன்டர்ஃபேஸில் கியூஆர் கோடு வந்துச்சுங்களா? இதுதான் ஆப் ஓப்பன் ஆகிடுச்சு. உள்ளே வந்தோடனே கலர்ஃபுல்லாக வந்துச்சு பாருங்கள். இதில் கீழே முகமூடிய அணி அப்படின்னு போட்டிங்கன்னா அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கடைசியில் இருக்க நாலு நம்பர் மட்டும்தான் தெரியும், மற்ற நம்பர்லாம் வந்து அழிஞ்சிரும். அதே மாதிரி பக்கத்தில் வந்து பயோமெட்ரிக் லாக் செய்யும்னு இருக்கு பாருங்கள். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா பயோமெட்ரிக் லாக் ஆகிடும். இதுலேயே பேர், டேட் ஆஃப் பர்த்து, அட்ரஸ்ஸு இதெல்லாம் வந்துருச்சு. இப்போ இந்த கியூஆர் கோடு காட்டுது பாருங்கள். இப்போது நம்மளுடைய டீட்டெயில்ஸு நாம் ஷேர் பண்ணணும், எந்த விதமான தவறுகளும் நடக்காத வகையில் நம்ம ஷேர் பண்ணணும் அப்படின்னா இந்த கியூஆர் கோடு இருக்கு இல்லைங்களா, இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கோ இல்லை வந்து ஏர்போர்ட்டுக்கோ வேறு எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா அங்கே ஸ்கேன் பண்ணுவாங்கல்ல, அங்கே ஸ்கேன் பண்ணும்போது இந்த ஸ்கேனரை காமிச்ச போதும் நம்ம தகவல் எல்லாமே அவங்க எடுத்துப்பாங்க. அது போக இப்போ ஷேர் ஐடின்னு இருக்கு பாருங்கள், இதை கிளிக் பண்ணிங்கன்னா நாம் வந்து ஷேர் பண்ணலாம் நம்மளுடைய டீட்டெயில்ஸை. Download Aadhaar, select share, complete share. இப்போ செலக்ட் ஷேர் கிளிக் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் காட்டுதுங்களா? நம்மளுடைய ஃபோட்டோ, நம்மளுடைய பேர், date of birth, mobile number, address, gender, என்ன வயசு, கேர் ஆஃப் யார், இந்த தகவலில் நாம் எதை வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது. நீங்கள் இதில் எதை செலக்ட் பண்ணுறீங்களோ அது மட்டும்தான் அவங்களால பார்க்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து என்னுடைய பெயரையும் என்னுடைய மொபைல் நம்பரையும் என்னுடைய ஜெண்டர் இதை வரைக்கும் நான் செலக்ட் பண்ணிக்கிட்டு ப்ரீவியூ கொடுக்குறேன். என்ன காட்டுது பார்த்தீங்களா? என்னோடய பேர், என்னுடைய ஜெண்டரு, அப்புறம் என்னுடைய மொபைல் நம்பர், இது மூணு மட்டும்தான் காட்டுது. அப்போது நான் இதை செலக்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணேன்னா இந்த மூணு மட்டும்தான் நம்ம யாருக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அவங்களால பார்க்க முடியும். அது ஒரு கூடுதல் சிறப்பு. அதனால் தேவையில்லாமல் அன்வான்டாக நம்ம எல்லா தகவலும் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த தகவலே போதுமானது நம்ம நினைக்கிறோன்னா அதை மட்டும் நம்ம ஷேர் பண்ணால் போதும். அப்படியே பேக் போகிறேன்.
சப்போஸ் எல்லாமே கொடுக்குறோன்னு வச்சுப்போம். நான் எல்லாத்தையும் டிக் பண்ணுறேன். டிக் பண்ணி எல்லாத்தையுமே கொடுத்து ப்ரீவியூ ஐடி கொடுக்குறேன். பாருங்கள், எல்லாமே என்னோடய தகவல் கம்ப்ளீட்டாக என்னென்ன இருக்கோ அது எல்லாமே ஷேர் ஆகுது. நான் கம்ப்ளீட் கொடுத்தேன்னா அந்த ஷேர் ஐடி வந்துடும். இப்போ பேர், டிஓபி, மொபைல் நம்பர் கொடுத்துட்டு ப்ரீவியூ கொடுத்துட்டு கம்ப்ளீட் அப்படின்னு கொடுக்குறேன். கொடுத்தோடனே ஜிப் ஃபைலாக மாறி வாட்ஸ்அப்பில் அனுப்பணுமா இல்லை வந்துட்டு மெயில் அனுப்பணுமான்னு கேட்குது. ஸோ நம்ம இதில் அனுப்ப போகிறதில்ல, அப்படியே பேக் வரேன். அப்புறம் ஸ்கேனு, இந்த ஆப்பில் டீட்டெயில்ஸை வந்து நாம் ஸ்கேன் பண்ணி அனுப்ப முடியும். இப்போ நம்ம ஜிபே, ஃபோன்பே எல்லாம் கேஷை வந்து அனுப்புறதுக்கு வந்து ஸ்கேன் பண்ணி அனுப்புகிறோம்ல, அதே மாதிரி உங்கள் தகவல்களையும் நம்ம ஸ்கேன் பண்ணி அனுப்பலாம். இப்போ இது எல்லா இடங்கள்லையுமே இப்போ நடைமுறைப்படுத்தப்பட்டு வருது. குறிப்பாக பாஸ்போர்ட் ஆஃபீஸு, ஏர்போர்ட்டு அந்த மாதிரி இடங்கள்ல இப்போ நடைமுறைப்படுத்திகிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் எல்லா இடத்துலையுமே இந்த சேவை வந்துடும். அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த ஸ்கேன் கியூஆர் அதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ண உடனே நம்ம அந்த தகவல்கள் எல்லாமே போய் அங்கே சேர்ந்துடும். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், இந்த ஆப்பில் இதை மட்டும் தான் பண்ண முடியுமா, இந்த பேர் டேட் ஆஃப் பர்த்லாம் மாற்றுறதுக்குலாம் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணணும் மாதிரி சொல்கிறாங்களே, அது உண்மையான்னு கேட்டிங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. இப்போதைக்கு எர்லியர் ஆக்சஸ்ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, எர்லி ஆக்சஸ்ன்னு, இது வந்து ஒரு டெஸ்ட் பேசிஸில் போயிட்டுருக்கு. இதில் தான் date of birth change, name change எல்லா ஆப்ஷன்ஸும் இந்த ஆப் மூலிமா தான் கொடுக்க போகிறாங்க. அதில் முதல் கட்டமாக தான் நம்மளுக்கு இந்த கியூஆர் கோட் மூலயமா நம்ம நம்ம தகவலை ஷேர் பண்ணுறது, நம்மளுடைய டேட்டாஸை ஷேர் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. இது பாருங்களேன், எவ்வளோ கிளாசிக்காக இருக்குது, பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கீழே கியூஆர் கோட் போட்டு மேலே வந்து உங்களோட ஐடி ஆக்டிவ்ல இருக்குது, உங்கள் ஃபோட்டோ பேரெல்லாம் போட்டு பார்க்க அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு டிஜிட்டல் விசிட்டிங் கார்டு மாதிரி இருக்குது இப்போதைக்கு ஆதார் கார்டு. அதுவும் வந்து நவம்பர் அண்ட் டிசம்பருக்குள்ளே இது எல்லாமே நம்ம மொபைல் ஆப்லேயே இன்டர்கிரேட் பண்ணிவிடுவாங்க. நீங்களே மொபைல்லே பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற முதல் அந்த எர்லியர் ஆக்சஸ் ஆப்பை தான் பார்த்துருக்குறோம். அதனால் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, வெயிட் பண்ணுங்கள். இதில் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அப்டேட்ஸ் வர வர நம்ம என்னென்ன மாதிரியான புது புது விஷயங்கள் இருக்குன்றதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த காணொலிகளில் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போதைக்கு இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இதை கொஞ்சம் யூஸ் பண்ணி பாருங்கள். மால்ஸ்க்கு இல்லை ஏர்போர்ட்க்கு அந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் போகிறீங்க, பாஸ்போர்ட் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த ஆப் எப்படி இருக்குன்றதையும் கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள்.
எப்படி இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுறது, இதில் தற்போதைக்கு என்னென்ன அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? இந்த ஆப்பு அஃபிஷியலாக நவம்பர் அண்ட் டிசம்பரில் நடைமுறைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வரும்போது தான் அதில் இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் ஆட் பண்ணுறாங்க, இன்னும் என்ன மாதிரியான சேவைகள்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்க முடியும்.
நிச்சயமா இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது மாதிரியான தகவல்கள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வரணும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டுங்க. அப்பதான் யூடியூப் அதிகமான பேர் லைக் பண்ண பண்ண மற்றவங்களும் கொண்டு போய் சேர்க்கும், மற்றவங்களுக்கும் இந்த தகவல் போய் சேரும். இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.